விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தேர்தல் ஆணையம் சின்னம் ஒதுக்காமல் இருப்பதில் அரசியல் தலையீடு உள்ளதாக அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் சந்தேகம் எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவரிடம் நமது செய்தியாளர் நெப்போலி நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
தமிழகத்தில் ஒரே கட்டமாக பாராளுமன்ற தேர்தல் வருகின்ற ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நடைபெறுகிறது. அதாவது சரியாக ஒரு மாதத்தில் தேர்தல் இருக்கும் பட்சத்தில் அரசியல் கட்சிகள் திமுக, அதிமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் தங்களுடைய தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகள் ஒதுக்கி அதுக்கான வேட்பாளர்களை அறிவித்து வருகிறார்கள். இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் நம்மளோட இணைப்பில் இருக்கிறார். கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள அவரிடம் சில விஷயங்கள் கேட்க இருக்கிறோம். சார் வணக்கம். தற்பொழுது அனைத்து கட்சிகளும் ஆயத்தமாக இருக்காங்க, தேர்தல் நோக்கி எதிர்நோக்கி பயணித்துட்டு வராங்க. இந்த தேர்தல் என்பது திமுக தலைமையில் நீங்கள் இரண்டு தொகுதியில் போட்டியிடுறீங்க. இந்த தேர்தல் எந்த அளவுக்கு இருக்கும்? குறிப்பாக வெற்றி வாய்ப்பு திமுக தலைமையில் இருக்கக்கூடிய இந்த கூட்டணிக்கு எந்த அளவுக்கு இருக்கிறது?
தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். அனைத்து தரப்பு மக்களின் நல்லாதரவையும் நன்மதிப்பையும் பெற்ற ஒரே கூட்டணியாக இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது. தமிழகத்தில் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் மோடி எதிர்ப்பு அலை என்பது வலுவாக உருப்பெற்று வருகிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் அவர் வளர்ச்சி, மாற்றம் என்று அளித்த வாக்குறுதி அனைத்தும் நாட்டுக்கல்ல, மக்களுக்கல்ல, அதானி அம்பானிகளுக்குத்தான் என்பது உறுதிப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் மோடி அவர்கள் தலைமையில் அமைந்த இந்த அரசின் மீது கடும் அதிருப்தி மக்களிடையே உருவாகியிருக்கிறது. எனவே மோடி எதிர்ப்பு அலை தமிழக அரசியலிலும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த உள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது இடங்களில் வெற்றி பெறும்.
சிதம்பரத்தில் நீங்கள் போட்டிடுறீங்க. குறிப்பாக வந்து தேர்தல் ஆணையம் சின்னத்தை இன்னும் ஒதுக்கலை, தனி சின்னத்தில் போட்டிடுறீங்க. தமாக கூட இன்னைக்கு சைக்கிள் சின்னம் ஒதுக்கியிருக்காங்க. எனவே வந்து தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு இதில் சின்னம் ஒதுக்குறதுல இந்த அளவுக்கு தாமதம் ஏற்படுவதற்கான காரணம் என்ன? அதில் உங்களுடைய கருத்து என்ன?
இதற்கு காரணம் என்னவென்றே விளங்கவில்லை. கடந்த பிப்ரவரி பதினெட்டாம் தேதி நாங்கள் விண்ணப்பம் செய்தோம். புதிய பொறுப்பாளர்கள் பட்டியல் அது இணைக்கப்படவில்லை என்று ஒரு காரணத்தை சொன்னார்கள். அதையும் உடனடியாக நாங்கள் சரி செய்து அனுப்பி வைத்தோம். அதன் பிறகு இப்போது மூன்று வார காலம், கிட்டத்தட்ட இரண்டு காலத்துக்கு மேலாகிறது, காலம் கடந்து விட்டது. எதற்காக அதை நிலுவையில் வைத்திருக்கிறார்கள் என்றே புரியவில்லை. தேர்தல் ஆணையத்தை வேறு யாராவது அரசியல் ரீதியாக தலையிட்டு குறுக்கீடு செய்து நமக்கு எதிரான வேலைகளை செய்கிறார்களோ என்கிற ஒரு ஐயமும் இருக்கிறது.